ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் காலை வேளையிலே ஜெபித்தீர்களா? உங்களை சந்திப்பதிலே மிக சந்தோஷமாக இருக்கிற என் உள்ளம் மகிழ்ந்து ஆண்டவருக்குள் களி கூறுகிறது. எனக்கு அருமையானவர்கள், மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தை அன்பின் வார்த்தைகள் மூலமாய் உங்களோடு சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தை. நீ அழாதே, உன் அழுகையை நிறுத்து, நீ அழுதது போதும். இதுவரை வேதனை, பாடுகள், துன்பங்கள் மத்தியிலே இவ்வளவு கொடிதாய் இருக்கிறது என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிறாயோ? என் அன்பான தாயே, தகப்பன, பிரியமான தம்பி தங்கையே, போதும், நீ அழாதே. இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு, நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராய் இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். அற்புதம் செய்ய போகிறார். இயேசு கிறிஸ்து உங்களைப் போல என்னை போல ஒரு பாடுள்ள மனிதனாக இந்த பூமியிலே அவதரித்த போது, அவர் நடந்து வந்த போது அவர் கண்ணில் பட்ட அழுத ஒவ்வொருவரையும் அவர் தேற்றினார் என்று வேதம் சொல்கிறது. நைன் பட்டணத்து விதவியின் கண்ணீரை மாற்றினார், மரியாளின் கண்ணீரை மாற்றினார். எனக்கு அருமையான உங்களை பழைய ஏற்பாட்டின் புத்தகத்திலே பாலை வனத்திலே வனாந்தரத்திலே ஆகார் என்ற ஒரு பெண் கதறி அழுத போது அழாதே என்று சொல்லி அற்புதம் செய்த அதே ஆண்டவர் உங்கள் கண்ணீரையும் உங்கள் வேதனைகளையும் உங்கள் பாரங்களையும் இயேசு இன்றைக்கு மாற்றப் போகிறார். இயேசு இன்றைக்கு மாற்றப் போகிறார். அழுதது போதும், நிறுத்துங்கள். ஆண்டவர் சமூகத்தில் அழுங்கள். அழ வேண்டும் என்று சொன்னால் வானத்தையும் பூமி உண்டாக்கின தெய்வத்தை முன்னதாக, என்னை என் தாயின் கருவிலை உருவாக்கின ஆண்டவருக்கு முன்னதாக நான் அழுவேன் என்று சொல்லி நில்லுங்கள். இன்றைக்கு அருணாதர் சொல்கிறார், போதும் அழாத. வாழ்க்கையில் நீ இதுவரை அழுதல்ல, அதற்கு எல்லாவற்றுக்கும் சேர்த்து இன்றைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான மகள் மிகவும் பயங்கரமான ஒரு சூழ்நிலையிலே சரீரத்தின் வியாதியோடு கூட வந்தார்கள். வந்ததிலிருந்து உபவாச ஜபத்துக்கு வந்திருந்து அழுது கொண்டே இருந்தார்கள். கூட்டம் முடியும் நேரத்தில் சொன்னார்கள், மருத்துவர் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், தொண்டை பகுதியில் கேன்சர் கட்டி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். கண்ணீரோடு இருந்தார்கள். இரண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கிறது. அழுது கண்ணீர் வடி தின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், அழாதே, உன்னை நான் சுகப்படுத்துவேன். அழாதே, நான் உன்னை சுகப்படுத்துவேன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, எனக்கு பணிக்கேற்ற பயன் இல்லை, எவ்வளவு உழைத்தும் நான் முன்னேறவில்லை.
சரீரத்திலே சுகமில்லை, என் வாழ்க்கையிலே நிம்மதியில்லை என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கின்றீர்களோ, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், போதுமல்லாதே, அழுகை நிறுத்து. நிறுத்த சொல்கிறவர் இயேசு. அவர் தாமே எனக்காக உங்களுக்காக சிலுவையிலே துக்கங்களை அனுபவித்தவர், சிலுவையிலே பாடுகளை அனுபவித்தவர், உயிர் தெழுந்தவர், உயிரோடு இருக்கிறவர். அவர் உங்களுக்கு சொல்கிறார், அழாதே, அழாதே. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அருமையான சகோதரிக்கு ஜெபித்து அனுப்பினோம். மருத்துவர் பார்த்து அவரிடத்துல பார்த்து சொன்னார்களா, இந்த வியாதி உன்னை முற்றிலும் சுகமாயிற்று இல்லை என்று சொன்னார்களா? இன்றைக்கு அவர்கள் பரிபூர்ண சுகத்தோடு இருக்கிறார்கள். ஜெபத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அந் அதே இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் குடும்பத்துக்குள்ளாய் வந்திருக்கின்றார். தொலைக்காட்சியின் மூலமாய், அலைபேசியின் மூலமாய், இன்டர்நெட் மூலமாய் இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, இணையதளத்தின் மூலமாய் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி தங்கையை, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். நீ அழாதே, போதும், நிறுத்து, அழுதது போதும். இன்னைக்கு ஜெபியுங்கள், ஜெயம் வரப்போகிறது. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பக்கத்தில் நின்றும் கண்ணீரை துடைத்து கரம் நீட்டி அற்புதம் செய்ததற்காய் நன்றி. விசேஷமாய் அருமையான வாலிப தம்பி தங்கைகளின் எதிர்காலத்திற்காக ஜெபிக்கிற ஏற்ற வேலைகளை நீர் கொடுப்பீராக, ஏற்ற துணையை நீர் கொடுப்பீராக, அற்புதம் செய்து மகிழ பண்ணுவீராக. நான் படிப்புக்கேற்ற வேலை இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லி கண்ணீர் விட்டு நிற்கிற பிள்ளைகளுக்கு அவர்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான வேலை பணித்தனங்களை கொடுத்து ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். ஏசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.